நீ போக போறது தமிழ்நாட்டோட பொலிட்டிக்கல் ஹாட்ஸ்பாட்.
மொத்த டிஸ்ட்ரிக்ட்டுமா சார்?
ஒத்த ஆள். He is not an accused. He is not a criminal. He is a leader. அந்த ஒத்த மனுஷன் விரல் அசைச்சா, தன் மக்களுக்காக குரல் கொடுத்தா, மொத்த பேரு உயிர் கொடுக்க தயாரா இருக்கிற பெட்டாலியன் தான் நடுநாட்டு படை.
எவனோ ஒருத்தன் ஊருல மக்களை திரட்டுறான், நீங்க எல்லாம் புடிக்கிட்டு இருக்கீங்களா?
எங்க
பெரும்பள்ளி ராஜராஜ சோழனோட வம்சம்டா நம்ம. தப்பு எங்க நடந்தாலும் தட்டி கேட்கணும்.
பணத்தையும் பகையையும் காலா காலத்துல பைசல் பண்ணிடணும்.
உன் தலை வேணும். வெறும் பேச்சுக்கு மீசிய முறுக்குற கூட்டம் இல்ல, மரபணுலிய மானமும் வீரமும் நிறைஞ்சு நிக்கிற புலி கூட்டம்.
உன்ன மாதிரி ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லடா, 1000 பேர் வந்தாலும் எங்க அண்ணன் புடுங்க முடியாது, உசுரை எடுக்க முடியாது.
தமிழனை தொட்ட இந்த உலகத்துல மூணே மூணு இடத்துல தான்டா திருப்பி அடிச்சோம். ஒண்ணு சந்தனக்காடு, இன்னொன்னு இந்த முந்திரிக்காடு, எல்லாத்துக்கும் மேல எங்க வன்னிக்காடு.
நீங்கெல்லாம் நெருப்பு சட்டில இருந்து பிறந்த கூட்டமாமே, அப்படியா?
நாங்க நெருப்பு சட்டியில இருந்து பிறந்த கூட்டம் இல்ல, நெருப்பாவே பிறந்த கூட்டம். வா, விளையாடலாம்.
என்றால் அரசு குலத்தவன். இந்த நாட்டை ஆண்டவன். ஆக அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பிறந்தவன் தான் வீர வன்னியகுல சத்திரியன்.